அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். புகழனைத்தும் அல்லாஹுவுக்கே, அல்ஹம்துலில்லா. ஆம் மாணவர்களே, நாம் கடந்த பதவிலே அலகு ரெண்டு இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கைகளில் முதலாவது அம்சமான தௌஹீத் பற்றி சில விடயங்களை பார்த்தோம். அந்த வகையில் இன்று மலக்குமார்கள் பற்றிய இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன என்பது சம்பந்தமாக சில விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் மலக்குகள் என்பவர்கள் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஆன்மீக உலகை சார்ந்தோராக கருதப்படுகின்றார்கள். அவர்களை ஈமான் கொள்வது இஸ்லாமிய அகீதாவின் இரண்டாவது அம்சமாக கருதப்படுகின்றது. நாம் படித்திருக்கின்றோம், ஈமானின் பிரிவுகளில் ரூஹானியாத் என்ற அந்த பிரிவில் மலக்குகள், சைத்தான்கள், ஜின்கள் போன்றவர்கள் உள்ளடக்கப்படுவதாக. எனவே மலக்குகள் தொடர்பான பணியில் அவர்களது பணிகள், பண்புகள், எண்ணிக்கை, ஆற்றல்கள், அவர்களுக்கும் ஏனைய உயிரினங்களுக்கும் இடையிலான வேறுபாடு போன்றவை முக்கியத்துவம் பெறுகின்றன. அடுத்து இஸ்லாமிய அகீதாவில் மலக்குகள் பற்றிய நம்பிக்கை முக்கியத்துவம் பெற்றமைக்கான பல காரணங்கள் காணப்படுகின்றன. அந்த வகையில் முதலாவது, பிரபஞ்ச இயக்கத்துடனும் மனித வாழ்வுடனும் தொடர்புடையவர்களாக இந்த மலக்குமார்கள் காணப்படுகின்றார்கள். மேலும் மலக்குகள் பற்றிய பிழையான நம்பிக்கை காணப்பட்டமை, அதாவது ஜாஹிலியா கால மக்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் மலக்குகள் அல்லாஹ்வின் பெண் மக்கள் என்று கூறினார்கள். எனவே இவ்வாறான தப்பபிப்பிராயங்களை நீக்குவதற்காக மலக்குகள் பற்றிய நம்பிக்கை முக்கியத்துவம் பெற்றது. அடுத்து மனிதனுக்கும் அல்லாஹுக்கும் இடையிலான தொடர்பை ஏற்படுத்துவதில் மலக்குகள் பெரிதும் துணை செய்கின்றன. ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அவரது அனைத்து செயற்பாடுகளிலும் மலக்குகள் துணை செய்கின்றன என்ற கருத்து இஸ்லாமிய அகீதாவில் காணப்படுகின்றது. இவ்வாறு இஸ்லாமிய அகீதாவில் மலக்குகள் பற்றிய நம்பிக்கை முக்கியத்துவம் பெறுவதற்கான காரணங்களை குறிப்பிட முடியும். அடுத்து மலக்குகளை பற்றி இன்னும் சில விடயங்களை பார்ப்போம். மலக்குகள் ஒளியால் படைக்கப்பட்டனர், ஜின்கள் தீச்சுவாலையால் படைக்கப்பட்டனர், ஆதம் உங்களுக்கு விளக்கப்பட்டது போன்று களிமண்ணால் படைக்கப்பட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே மலக்குகளின் படைப்பு விடயத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டிருக்கின்றனர். அடுத்து மலக்குகள் அல்லாஹ் கூறியுள்ள பிரகாரமே நம்பிக்கை கொள்ள வேண்டும். மலக்குகளை பொறுத்தவரையில அல்லாஹும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நம்ப வேண்டும் என்று கூறியிருக்கின்றதோ அவ்வாறு தான் நாம் அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும். அடுத்து மலக்குகளிடம் பிரார்த்தித்தல், அவர்களை வழிபடுதல், அவர்களுக்கு தெய்வீக அந்தஸ்தை கொடுத்தல் போன்றன சிர்க் என்ற விடயத்தில் கொண்டு போய் சேர்க்கும். மேலும் மலக்குகளுக்கு முழுமையாக கட்டுப்பட கட்டுப்பட்டு நடக்கும் இயல்பில் தான் அவர்கள் படைக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது அவர்களுக்கு சுய விருப்பு என்ற ஒன்று கிடையாது. மேலும் மலக்குகளின் ஆற்றல் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இறக்கைகளின் அளவுக்கு ஏற்ப மாறுபடும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுநூறு இறக்கைகளுடன் கண்டார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து மலக்குமார்களின் பணிகளை பற்றி பார்ப்போம். முதலாவது அல்லாஹுவை வணங்கி கொண்டிருத்தல், அவனது அரசை சுமத்தல், சுவனவாசிகளுக்கு சோபனம் கூறுதல், நரகவாசிகளை தண்டித்தல், வஹியை கொண்டு வருதல், இயற்கை நிகழ்வுகளுக்கு பொறுப்பாயிருத்தல், மோமின்களுக்காக அல்லாஹுவிடம் பிரார்த்தித்தல், அவர்களது தூய ஆன்மீக செயற்பாடுகளில் பங்கு கொள்ளல், மனிதர்களின் செயல்களை பதிவு செய்தல், மோமின்களுக்கு உதவி செய்து அவர்களை உறுதிப்படுத்துதல், உயிரை கைப்பற்றல் போன்றவை மலக்குமார்களின் பணிகளாக காணப்படுகின்றன. அடுத்து அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற மலக்குமார்களின் பெயர்களையும் பணிகளையும் சம்பந்தமாக பார்ப்போம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹி, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் உணவு, காற்று, நீர், நெருப்பு, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சூர் ஊதுதல், மாலிக் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தின் அதிபதி, ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் சுவர்க்கத்தின் அதிபதி, ரகீப் அதீத் அலைஹிஸ்ஸலாம் நன்மை தீமைகளை பதிப்பவர்கள், முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் கபரில் விசாரணை செய்பவர், மலக்குல் மௌத் உயிர்களை கைப்பற்றுவர். இவ்வாறு அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற மலக்குமார்களின் பெயர்களையும் அவர்களது பணிகள் சம்பந்தமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் எமது அடுத்த பதிவில் நுபுவத், ரிசாலத், ஹிதாயத் சம்பந்தமாக சில விடயங்களை பார்ப்போம்.